மணவாட்டியின் வாய் எப்படி இருக்க வேண்டும்? ஹல்லேலூயா. மணவாளனுடைய வாய் வார்த்தை நிறைந்தவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. மனுஷன் அப்பத்தினால் மாத்திரம் பிழைக்க முடியாது. தேவன் வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையால் பிழைப்பான். ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்லுகிறார், நம்ம சாப்பாட்டுல மட்டும் பிழைக்க முடியாது மக்களே. ரட்சிக்கப்பட்ட ஜனமே, ஆசீர்வாதப்பட்ட ஜனமே, தண்ணீரை திராட்சரசமாய் மாற்றினார் என்றால் உனக்காக மாற்றினார். ருசில்லாத வாழ்க்கை. ஹல்லேலூயா. கொஞ்சம் சற்று யோசிச்சு பாருங்க, நம்ம எங்க இருந்தோங்க, எங்க எப்படி இருந்தோங்க? பாவத்துல வாழ்ந்து தேவனுக்கு தூரமா இருந்தோங்க. ஆமென். ஒன்றும் ருசில்லாத ஒரு வாழ்க்கைங்க. அதே திராட்சரசமாய் மாற்றி, ஆமே, எப்படி மாற்றினாருங்க? தண்ணீரை திராட்சரசம்னா அவரோட வாயின் வார்த்தை, அவ்வளவுதாங்க. அவர் கரங்களை வைக்கவில்லை, ஒன்றுமே சொல்லவில்லை. அந்த தண்ணீரை மொண்டு கொண்டு போய் பந்தி விசாரிப்புக்காரன்.